இந்த வீடியோவில் சொல்லப்படுற விஷயங்கள் பொதுமக்கள் விழிப்புணர்வுக்காக மட்டும், யாரையும் அவதூறு செய்யும் நோக்கம் இல்லை. திருவள்ளூர் மாவட்டம் அரசு பள்ளியில் ஆய்வக உதவியாளரான 56 வயதான EB Ganesan October மாதம் பதட்டூர்பேட்டை கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. அவருக்கு தெரியாம ஒரு உயிருள்ள ஒரு ஆயுதம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது விபத்து கிடையாது, இது இயற்கை மரணம் கிடையாது, திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொடூரமான கொலை. இந்த சம்பவம் நடந்தது ஒரு சாதாரண இரவு. வீட்டுக்குள்ள யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு அந்த திட்டம் நடந்திருக்கு. இரவு நேரம் வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த வீட்டில் நடுவிலேயே அந்த அப்பா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. அவருக்கு எந்த ஆபத்தும் நடக்க போகாதுன்னு தெரியாது. அந்த நேரத்தில் யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு பாம்பு அந்த அறைக்குள்ளே விடுறாங்க. அந்த பாம்பு அவரை கடிச்சிருது. வலி தாங்க முடியாம உதவி கேட்டிருக்கிறாரு. ஆனால் உடனடி உதவிக்கு யாரும் வரல. ஆனால் எல்லாரும் முழிச்சிட்டு தான் இருந்திருக்கிறாங்க, என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு. இங்கே தான் இந்த கேஸ் மாறுது. பாம்பு கடித்த சம்பவத்துக்கு பிறகு வீட்டில் இருந்த சிலரோட நடவடிக்கை சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அழுகை இருந்தது, ஆனால் அதுக்குள்ள ஒரு பொய்யான ஒரு நடிப்பு இருந்திருக்கு. மேலும் விசாரணையில் இது ஒரு முக்கிய விஷயம் வெளியே வருது. அந்த அப்பா பேரில் 3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் போடப்பட்டிருக்கு. மிகப்பெரிய தொகை அந்த அப்பா பெயரில் போடப்பட்டிருந்ததுனால போலீஸ் இன்னும் தீவிரமாக விசாரணைக்கு கொண்டு போகிறாங்க. முதல்ல ஒரு பாம்பு கடிக்க விட்டுருக்குறாங்க. அதில் அவர் உயிர் தப்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் அதிக விஷம் கொண்ட பாம்பை கொண்டு வந்து இரண்டாவது முறையாக விட்டுருக்குறாங்க. அவர் கழுத்தில் கடிச்சு உயிர் போயிருக்கு. கொலைக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா? இது விபத்து மாதிரி தெரியணும்னு பாம்பையும் அங்கேயே கொன்னுட்டாங்க. அப்பாவை காப்பாற்ற முடியல, முயற்சி செய்தோம் அப்படின்னு நாடகம் ஆடினாங்க. ஒரு வீட்டில் அப்பா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாரு. ஆனால் வெளியில இருந்து எதுவும் சத்தம் வரல, கதவு உடைக்கல. ஆனால் அடுத்த நாள் அவர் உயிரோடு இல்லை. இது விபத்து இல்லை, ஒரு திட்டம்னு சந்தேகத்தை உறுதியாக்குது. ஒரு உயிரை எடுத்துக்க ஒரு பாம்பு பயன்பட்டதா அப்படின்னா அது எவ்வளோ ஒரு கொடூரமான மனநிலை. உண்மை எவ்வளோ மறைந்திருந்தாலும் ஒரு நாள் வெளியில் வரும். முகம் மறைந்திருக்கலாம், ஆனால் உண்மை மறையாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம், வேற ஒரு கிரைமோட. பாய்.